ஸ்டார் தமிழ்நாடு ஜோதிட அறக்கட்டளையின் ST astro TV வாழ்வில் வளர்ச்சி. ST astro டிவியை கண்டு மகிழுங்கள்.
வாதமிட்டு ஜோதிடத்தை எந்த இடத்திலையும் பயன்படுத்தக்கூடாது என்று எப்பொழுதும் குரல் கொடுக்கும் எங்களது அன்பு ஆசான் மந்திராச்சலம் ஐயா வருகை என வரவேற்கிறோம். ஐயா அவர்கள் ஒரு சிறிய உரை.
ஐயா வந்து ஜோதிடத்துறைக்கு மிக முக்கியமான ஒரு நபர். ஒரு பெரிய கரகோஷமான கைதட்டல் ஐயாவுக்கு.
பேரன்புமிக்க ஜோதிட நண்பர்களே, அனைவருக்கும் முதலில் வணக்கங்களுடன் நல்வாழ்த்துக்கள். ஜோதிடம் அப்படிங்கிற வார்த்தையை உச்சரிக்கிறதுக்கு நீங்க ஏதாவது பல ஜென்மங்கள்ல புண்ணியம் செய்திருந்தாலே ஒழிய இந்த ஜோதிடம்ங்கிற வார்த்தையை உச்சரிக்க முடியாது. ஏன்னு கேட்டீங்கன்னா, 16 வருடங்கள் ஒரு குருகுலத்துல ஒரு குருநாதர் காலுக்கு கீழ இருந்து படிச்சு நாங்க வெளியே வந்தோம். இன்னைக்கெல்லாம் 16 நாள் இருந்தா பேராசிரியர், 16 நாள் படிச்சா பேராசிரியர். அண்ணா வணக்கம். நாங்க கிட்டத்தட்ட வாசியே கிட்டத்தட்ட ஒரு 5-6 வருஷம் இருந்திருப்போம்னு நினைக்கிறேங்க. ஒரு காலத்துல மகரிஷி அவர்கள் எப்படிம்பாங்க, மேடையில மைக்கு பிடிச்சி கேட்பேன் நான், என்ன சப்ஜெக்ட் வேணும் என்ன பேசணும்னு தான் கேட்பேன். மீனாட்சி நமக்கு தெரியும். ஆனா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஜோதிடம் அற்புதமா வளர்ந்துட்டு இருக்கு. சும்மா சாதாரணமாலாம் பேசக்கூடாது. முதல்ல இந்த துறைக்குள் வந்திருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் வணக்கங்களையும் நல்வாழ்த்துக்களையும் கூறி, சரமறியான் சாரமறியான், சரத்தை தெரியாமல் சாரத்தை தொடவே கூடாதுங்கிறதா முதல் விதி. நாம என்னதான் கணக்கு போட்டு எத்தனை தான் பேசினாலும் ஆப்போசிட்ல உட்கார்ந்து இருக்கிறது பெண்ணாக இருந்தால், உங்களுக்கு வலதுநாசியில் சுவாசம் சென்று வந்தால் நீங்க என்ன பேசினாலும் அந்த பெண்ணை ஏத்துக்க மாட்டாங்க. கோள்கள் எல்லாம் இல்லைங்க, அதெல்லாம் சும்மா பேசுறது. இப்ப வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஒரு இன்னைக்கு பிறந்த ஒரு குழந்தை எடுத்தீங்கன்னா மேசத்துல குருங்கிற 2 எழுத்துக்கள் தான் இருக்கிறது, கும்பத்துல சனிங்கிற 2 எழுத்துக்கள் தான் இருக்கிறது, மீனத்துல ராகுங்கிற 2 எழுத்துக்கள் தான் இருக்கிறது. கோள்கள் எங்க இருக்குதுங்கிறதுக்கு நம்மளுக்கு குரு பலமும் திருவருளும் நம்மளுக்கு காட்டி கொடுக்கணும். ஏன்னா எட்டில் இருக்கக்கூடிய கோள்கள் அதிசயத்தை செய்து அற்புதத்தை செய்து.
யோசனை பாருங்க, உலகம் இயங்குவதற்கு பஞ்சபூதங்கள் பிரதானம். ஒரு பூதம் இல்லைனாலும் உலகம் இயங்குறதே இல்லை. இப்போ நெருப்பு பூதம் பயங்கரமா போட்டு இங்க வாட்டி எடுத்துட்டு இருக்கு. பஞ்சபூதங்கள்ல ஏதாவது ஒரு பூதத்தை விட்டுட்டு நாம வாழ்றது இல்லை. அதனாலதான் நமது முன்னோர்கள் ஜோதிடத்தை தொட்டு காட்டும் போது என்ன சொன்னாங்கன்னா, பஞ்ச அங்கங்கள் அப்படிங்கக்கூடிய ஒரு சப்ஜெக்டை தொட்டாங்க. ஆனா அந்த பஞ்சாங்கங்கள் இன்னைக்கு என்ன ஆகி போச்சுன்னா, வாக்கிய பஞ்சாங்க, திருக்கணித பஞ்சாங்கமா, அதுல அந்த பிரிவா இதுல இந்த பிரிவாங்கிறத போயிடுச்சு. ஒருவன் எதற்காக பிறப்பெடுக்கின்றான் என்பதை 100% கிழமை மட்டும்தான் முடிவு செய்கிறது. கிழமை மட்டும்தான் அவனுடைய பிறப்பினுடைய நோக்கம் என்ன, இந்த பிறப்பினுடைய அவன் எதையெல்லாம் எதற்காக பிறந்திருக்கிறான் என்பதை கிழமை மட்டும்தான் முடிவு செய்கிறது. அவன் இந்த ஜனனத்தில் எப்படி காப்பாற்றப்படுகிறான் என்பதை தெல்ல தெளிவாக திதி மட்டும்தான் முடிவு செய்து. ஆனா நாம் என்ன பண்ணிட்டோம், திதியை 16 நாள், 8 நாள், ஒரு வருஷம் அந்த லெவல்ல கொண்டு போய் தனிஷ்டா பஞ்சமிக்குள்ள ஃபிட் பண்ணிட்டோம். தனிஷ்டா பஞ்சமிங்கிறதால சொல்றோம், அந்த 6 நட்சத்திரங்கள் சதா ஜீவனுள்ள நட்சத்திரங்கள்னு பேரு, எப்பொழுதும் உயிரோட்டம் உள்ள நட்சத்திரங்கள்னு பேரு. அதனால இறந்த பின்னால கூட அந்த நட்சத்திரங்கள்ல இறக்கிறவனுக்கோ பிறக்கிறவனுக்கோ ஜீவன் இருக்குங்கிறத அந்த அந்த நட்சத்திரங்களுக்கு சொல்லப்பட்ட சப்ஜெக்ட். ஆனா நாம் எப்படி எடுத்துட்டோம், தனிஷ்டா பஞ்சமிக்குள்ள கொண்டு போயிட்டோம். திதிதான் ஒருவனை காக்கின்றது. ஒருத்தருக்கு ஒரு பிரச்சனைனா அவன் பிறந்த திதியை தொடாம, பிறந்த திதியினுடைய அதிதேவதையை தொடாம எந்த பரிகாரம் பண்ணாலும் என்ன வேலை செஞ்சாலும் வேலை செய்யாதுங்க. கொஞ்சம் நியாயமா சிந்திச்சு பாருங்க. எங்க நாம் ஜோதிடத்தை பேசிக் எங்க தவற விட்டுட்டோம்? எப்ப நாம் ஞாயிற்றுக்கிழமையில முகூர்த்தம் பண்றோமோ அப்பவே நாம ஜோதிடத்தை மாத்திட்டு அர்த்தம். காலபுருஷனுக்கு 7ஆம் இடத்துல சூரிய பகவான் நீசம். 2 கோள்கள் மட்டுமே நீசம் அடைகிறது, மற்ற கோள்கள் நீசமா இருக்கிறது இல்ல. ஏன்னு கேட்டீங்கன்னா ஆட்சி, உச்சம், நீசம், நட்பு, பகை இவைகளுக்கு பெயர் தசபேதங்கள். இவைகளுக்கெல்லாம் பேரு தசபேதங்கள். இந்த தசபேதங்களை வராகிமிகிற இருக்கக்கூடிய ஒரு மகான் பிரசன்ன ஜோதிடத்துக்காக தரப்பட்டது பிரச்சனை ஜோதிடம். ஜாதகம் இல்லாம நம்மளை பார்க்க வந்தா அதுக்கு பேரு பிரச்சனை அப்படின்னு அர்த்தம். அந்த பிரச்சனை தான் அப்படியே மருவி நம்ம கணியர் கைக்கு போய் பிரசன்ன ஜோதிடமா மாறிடுச்சு இல்லைங்களா? அப்ப என்னாச்சுன்னு கேட்டீங்கன்னா, பிரசன்ன ஜோதிடத்திற்காக வராகிமிகரால் தரப்பட்டதுதான் இந்த தசபேதங்கள். நாம் என்ன பண்ணி போட்டோம், அதை அப்படியே எடுத்து இது ஈஸியா இருக்கு, அதனால இது அப்படியே ஜனன ஜாதகத்துக்குள்ள பிட் பண்ணிட்டோம்னா, ஓ நான் பகையை கண்டுபிடிச்சிட்டேன், உச்சத்தில் இருக்க கோள்கள் தவறு செய்கிறது, நீச்சத்தில் இருக்க கோள்கள் நல்லதை செய்யுது. ஏன் சூரியனை மட்டும் நாம் ஒதுக்குறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, 2 கோள்கள் மட்டும்தான் வேதகனுடைய வீட்டுல நீச்சம் அடைகிறது. ஈட்டுப்பொருள் ஈவானாம் காரகன், கூட்டுப்பொருள் கூட்டு விப்பானாம் வாசகன், உடனே கொடுவன்பானாம் போதகன், வேறு பண்ணி தட்டி விடுவன் வேதகன்.
அப்போ பகை அப்படின்னா எனக்கு தங்கப்பாண்டியன் எனக்கு பகையா இருந்தா என்ன பண்ணுவோம்? அவர் அந்த பக்கம் திரும்பி உட்காந்துவாரு, நான் இந்த பக்கம் திரும்பி உட்காந்துக்குவேன். இதுதான் பகை. வேணா பொறாமப்படலாம், இது பகை. ஆனா மற்ற அந்த பராசரரால் சொல்லப்பட்ட 4 வார்த்தையை யோசிச்சு பாருங்க, அது விஷயமே வேற இல்லைங்களா? அப்போ நாம் என்ன பண்ணணும்? ஞாயிற்றுக்கிழமையில முகூர்த்தம் குடிக்கிற அளவுக்கு வந்துட்டோம். சூரியனுடைய நட்சத்திரங்களை முகூர்த்தம் கேட்கறாங்க, நம்மள சொல்ல முடியாது. வரும்போதே 7.5 சனி இருக்குன்னு தானே வர்றாங்க. 7ல செவ்வாய் நம்மளுக்கு பாடம் எடுக்கிற லெவல்ல தானே வர்றாங்க. ஏங்க மிகப்பெரிய அறிவாளிகள், மிகப்பெரிய அளவுல படிச்சிருக்கக்கூடிய கேரளாவில செவ்வாய் தோஷத்தை ஏத்துக்கிறது இல்ல. நான் மந்திராச்சலம் செவ்வாய் இல்லைன்னு சொன்னா என்னப்பா கோள்களின் கோலாட்ட மகரிஷியினுடைய வானவருங்கிறாங்க. ஒரு காலத்துல இவர் மைக்கு பிடிச்சா வேற யாரும் பேச மாட்டாங்க, நாங்களே பார்த்திருக்கிறோம். என்னப்பா இவர் செவ்வாயே இல்லைங்கிறாரு, இவருக்கு ஜோசி தெரியுமன்றாங்க. உண்மை இல்லைங்களா? திதி சொட்ட இடத்துக்கு வந்துருவோம். ஒருவனை காப்பாற்றுவது திதி. கிழமை மண் தத்துவம், திதி நீர் தத்துவம். திதிக்கு காரகக்கோள் சுக்கிரன், அதை விட்டுருவோம். நீங்க லட்சம் ரூபா பல கோடி போட்டு ஒரு கும்பாபிஷேகம் செய்தாலோ இல்ல ஒரு ரூபா சூரத்து பச்சை வச்சு ஒரு சின்ன பரிகாரம் பண்ணாலோ தண்ணி தெளிச்சாதான் அது கிளியர் ஆகுது. ஏங்க பேசிக்குங்க, அவ்வளவுதாங்க. நாளைக்கு குரு பயிற்சிங்கிறாங்க. இப்ப இருந்துட்டு இருக்கிற குரு எங்க இருக்கு? எங்க சேது மாதவனா இருக்கு? எங்க இருக்கு? மேசத்தில் இருக்குங்கிறார் குரு. ஒரே ஒரு கேள்வி கேட்கிற, மேசத்தில் இருக்கிற குரு மீனத்துக்கு ஒரு குருவா இல்ல தனுசுக்குரிய குருவா? மேசத்தில் இருக்கக்கூடிய குரு மீன ராசிக்குரிய குரு மேசத்தில் இருக்கின்றாரா இல்ல தனுசு ராசிக்குரிய குரு மேசத்தில் இருக்கின்றாரா? Very good. ஒரே நிமிஷம், நான் மறுபடியும் உங்ககிட்ட வந்துடுறேன். தனுசு என்பது நெருப்பு ராசி, மீனம் என்பது நீர் ராசி. இது தர்ம ராசி, அது மோட்ச ராசி. இதுக்குள்ள இருக்கிற விஷயங்கள் யார் யார் இருக்காங்க? கேது, சுக்கிரன், சூரியன் இருக்காங்க. அதுல சனி, குரு, புதன் அப்படி இருக்காங்க. இப்படியே பேசிட்டே போலாம் 2 நாளைக்கு. நல்லா புரிஞ்சுக்குங்க. என்கிட்ட 2 கார் வச்சிருக்கேன். ஒன்னு ஆல்டோ, இன்னொன்னு இனோவா. பணம் இருந்தாலும் இல்ல, இனோவாவுக்கு டீசல் தான் போட்டாகணும், ஆல்டோவுக்கு பெட்ரோல் தான் போட்டாகணும். பேசிக்கா புரிஞ்சுக்காம 2 ராசிக்கு ஒரு இடத்துல இருக்கு நம்ம எடுத்துக்கிறோம்னா அடிப்படையில் தவறு விட்டோம் இல்லைங்களா? கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. பேசிக்கு அடிப்படை ப்ரீ கேஜி நம்ம தொடல. அதனால என்ன ஆயிட்டோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஏங்க முதல்ல வந்து ஒரு கோள் இங்க இருக்கு. கோள்களின் கோலாட்டம் 3ஆம் பாகத்தில் மகரிஷி அவர்கள் தொகுத்து கொடுத்திருப்பார்கள். மகரிஷி என்ற ஒரு மகான் ஜோதிடத்திற்குள் வராமல் இருந்திருந்தால், கோள்களின் கோலாட்டம் உருவாகாமல் இருந்திருந்தால் ஜோதிடம் இல்ல. ஞான சிந்தாமணி என்ற மாத இதழில் அடுத்த மாதம் என்ன நடக்கும், எது விலை ஏறும், எந்த தலைவர் சாவாரு, எந்த ட்ரெயின் எங்க கவலும், அதுல யாரு பாதிக்கப்படுவாங்க, அதுதான் ஞான சிந்தாமணியினுடைய தலையங்கம்.
சாதாரணமான விஷயம் இல்லைங்க. மகரிஷி அப்படியே அப்படியும் பாரு, ஓ இந்த சுவாசம் போகுது, இந்த தத்துவம் போகுது, ஓ சரி இது காற்று தத்துவம் தான் போகுது, 27 நாள் கழிச்சுன்ற பிரச்சனை தீர்ந்து போகும் போகும் பாரு, உள்ள கட்டத்துக்குள்ளே போக மாட்டாரு. வாசி சாதாரணமா நீங்க தலைவலிக்குதுன்னு போடுற ஒரு ரூபா மாத்திரை, ஒரே ஒரு ரூபா மாத்திரை அந்த தயாரிச்சாங்க பாருங்க, ஒரு ரூபா மாத்திரைய. அந்த ஒரு ரூபா மாத்திரையை தயாரிக்கிறப்போ வலது நாசியில சுவாசம் போய் வந்து தயாரிச்சிருந்தாங்கன்னா பெண்கள் போட்டா தலைவலி அதிகமாயிரும். ஏங்க பேசிக்குங்க இது. ஆதன லக்னத்துக்கு சொல்லப்பட்டது நம்ம பேசிட்டு இருக்கோம், அதை யோசிக்க முடியுமா? ஏன் 12 ராசி கொடுத்தாங்க? அப்போ கர்ப்பம் ஒரு காலத்தில் 12 மாதங்களாக இருந்திருக்கலாமோ கலியுகத்திற்கு முன்னால்? எல்லா மூல நூல்களையும் சொல்லப்பட்டிருக்கு. 6ஆம் இடம் தப்பு, 8ஆம் இடம் தப்புங்கிறாங்க. எப்படி 8ஆம் இடம் தப்பு, 6ஆம் இடம் தப்பு? 8ஆம் இடம் என்பது என்ன? பாக்கியத்திற்கு 12ஆம் இடம், ஜீவனத்துக்கு லாபஸ்தானம். அவனுடைய லாபத்திற்கு யோசனை பண்ணி பாருங்க. கோள்கள் 9 கோள்கள் 6ஆம் இடத்துலதான் 7 கோள்கள் சுபஸ்தானம் பெறுது, குருவையும் சுக்கிரனையும் தவிர. குருவும் சுக்கிரனும் மட்டும்தான் 6ஆம் இடத்துல சுபஸ்தானம் பெறல, மற்ற எல்லா கோள்களுமே 6ஆம் இடத்துலதான் சுபஸ்தானம் பெறுது. நாம வந்து கடன் ரோகம் சத்துருங்கிற வார்த்தையை மட்டும் பார்க்கறதுனால ஜோதிடத்தை அடிப்படையை நாம இன்னும் பார்க்காம விட்டுட்டோம். திதி, ஒருவனை காப்பாற்றப்படுவது 100% திதிதான். தீமைகளை அழித்தல் அப்படிங்கிறாங்க நட்சத்திரத்தை, நெருப்பு தத்துவம். ஒருவனுக்கு வரக்கூடிய தீமைகளை அவன் எப்படி அழித்துக் கொள்கிறான் என்பதை நட்சத்திரம். அருள்வாளித்தல் நாம யோகம், மறைத்தல் கரணம். இந்த கரணத்தை ஒரு காலத்துல என்ன பண்ணுனாங்க, விவசாயத்துக்கு மட்டும் பார்த்தாங்க. இந்த கரணத்துல ஒரு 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 விவசாயம் பண்ணுனா அது எப்படி விளையும், அறுவடை எப்படி இருக்கும். பத்திரியில பிறந்தவனுக்கு மசாலும் மலம்பில்லும் போடுன்னு சொன்னதை நான் 2 காதால கேட்டிருக்கேன். பத்திரி கரணத்துல பிறந்தவனுக்கு மசாலும் மலம்பில்லும் போடுன்னு சொல்றாங்க. இன்னைக்கு கரணத்தை வச்சு பொருத்தம் பார்க்கிற அளவுக்கு வந்துட்டோம். பொருத்தம் எங்க இருக்கிறது? உடலின் தலை, முகம், காது, கழுத்து, இருதயம், பெண்களானால் மார்பகம், வயிறு, அடிவயிறு, மர்மஸ்தானம் 8ஆம் இடம். ஒருவனுடைய 8ஆம் இடமே மர்மஸ்தானம். யோனி பொறுத்த ராசிக்கு 8ஆம் இடத்தை வச்சுத்தானே பார்க்கணும். மூலத்துல பிறந்தவங்களுக்கு நீங்க இன்னொரு நட்சத்திரத்துல போய் பாத்தீங்கன்னா எப்படி போய் பொருத்தம் பார்க்கறது? அது நட்சத்திரங்கள் விருட்சம் பச்சி மிருகம் கொடுக்கப்பட்டது உன்னுடைய உடன்பிறப்பாக நமது முன்னோர்கள் நமக்கு தொகுத்து கொடுக்கப்பட்டது. நம்ம கூட பிறந்தவன் நம்மளுக்கு பகையாதான் இருக்கான்.
பெத்தவன் பகையா இருக்கிறான். 2 நாளைக்கு முன்னால சேலத்துல அப்பனுக்கு தரும் பரிசுன்னு ஒரு வலைதளத்துல ஒண்ணு பார்த்த ஒரு பெரியவர் போய் மகன் போய் குத்து குத்துன்னு குத்துறான். அது இதுல குத்துற மாதிரி பெத்தவனை குத்துறாங்க. ஆனா எந்த சூழ்நிலையிலும் உங்கள் கைவிடாதது எது? உங்களுடன் பிறந்த பட்சி, உங்களுடன் பிறந்த மிருகம், உங்களுடன் பிறந்த விருட்சம். உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்துக்கு சொல்லப்பட்ட விருட்சத்தை நீங்க வணங்குறதுக்கு ஆரம்பிச்சிட்டீங்கன்னா, அங்க போய் உட்காந்து பேசுறதுக்கு ஆரம்பிச்சிட்டீங்கன்னா, கலையை மட்டும் கரெக்ட் பண்ணிட்டீங்கன்னா விஷயமே தீர்ந்து போச்சு. அதுக்காக கொடுக்கப்பட்டதுதான் மிருகம். நாம் எதுக்கு எங்க கொண்டு போய் ஜாயின் பண்ணிட்டோம்? திருமண பொருத்தத்துக்குள்ள கொண்டு போய் ஜாயின் பண்ணிட்டோம். வாய் வழியாக சொல்லி செவி வழியாக கேட்டதுதான் உலக இயக்கம். இது கொஞ்ச நேரத்துக்கு முன்னால ராஜா சங்கர் என்ன சொன்னாரு? இது என்ன சுவாமி சொன்னீங்க? இது என்ன சொன்னீங்க? இது நாள் காட்டி காலண்டர்னு சொன்னாரு. இதுவே இதுக்கு முன்னால கடப்பாறைன்னு சொல்லியிருந்தாங்கன்னா கடப்பாறைன்னு தான் சொல்லுவாங்க. இதுதானே. இதுல ஏதாவது மாற்றம் இருக்கா? எந்த இடத்துலயும் மாற்றம் இல்லை. 100% ஜோதிடம். அப்போ கரணம் எங்க போயிடுச்சு பாருங்க. தொழிலுக்காக சொல்லப்பட்டது. ஒருவனுடைய இறுதி காலம் எப்படி இருக்குங்கிறதுக்காக சொல்லப்பட்டது. சகுனியில பிறக்கிறான், அவன் செத்தா எப்படி இருக்கும், காக்கா கூட்டம் மாதிரி 10 பேர் வந்து சேர்ந்துக்குவாங்கன்னு சொல்றதுக்காக அந்த கரணத்தை சொல்லப்பட்டது. நம்ம என்ன பண்ணி போட்டுப்போம்? அதற்கெல்லாம் காரணம் அடிப்படையை நாம் தொட மறந்து விட்டோம். மறந்துட்டோம். பேசிக்க உணராமையே விட்டுட்டோம். அதுதான் உண்மை. காலபுருஷனுடைய முதல் ராசியில் ஜோதிடத்தின் தலைவன் உச்சமாகிறான். இரண்டாவது ராசியில ராணி அம்மா உச்சமாகறாங்க. இந்த நிலையில யோசனை பண்ணி அப்படியே கொஞ்சம் பிரிச்சு உள்ள கொண்டு போய் பாருங்க, விஷயமே வேறையா இருக்கும். நாம காலபுருஷ தத்துவத்தையே நினைக்கலையே. எந்த ஜாதகமாக இருந்தாலும் சரி, அந்த ஜாதகத்துல லக்னத்துக்கு 7ஆம் இடத்துல சூரியன் இருந்தா நீங்க துலாத்துல இருக்கிற மாதிரி யோசிக்கணும்ல? யோசிக்கணுமா வேண்டாமா? ஜாதகல் பலன்கள் பேசுறது படிச்சு பேசுறது இல்லைங்க. ஏன்னா நான் கோயம்புத்தூர்ல குடியிருக்கிறேன். கணபதியில் மட்டும் 100 ஜோதிடர்கள் இருக்காங்க. எத்தனை பேரு? 100 பேர் இருக்காங்க. அந்த 100 பேர்ல எனக்கு ஒரு 50 பேர் டச்சில் இருக்காங்க. அவங்களுக்கு குரு எங்க இருக்காருன்னு சத்தியமா சொல்ல தெரியும். ராகு கேது எங்க இருக்காருன்னு சத்தியமா சொல்ல தெரியும். சனீஸ்வர பகவான் எங்க இருக்காருன்னு சொல்ல தெரியும். 12 ராசி பேரை சொல்லிடுவாங்க. ஆனா 27 நட்சத்திரத்து பேருக்கு மீனாட்சி என்ன கேட்டக்கூடாது, அவங்க கேட்டா வம்பா போயிடும். அவ்வளவுதான் விஷயம். ஒரு காலத்துல ஜோதிடம் என்பது ஒரு புனிதம். அதுக்குள்ள வரணும்னாலே தவம் செஞ்சிருக்கணும், வரம் பண்ணி இருக்கணும். குருநாதர் கீழே நாங்கெல்லாம் குருநாதர் காலுக்கு கீழே உட்காந்துருந்தோம். நானெல்லாம் இந்த மாதிரி ஸ்டேஜில் உட்கார்ந்தே இல்லை. மீனாட்சி என்ன எந்திரிச்சு வேணா சொல்ல சொல்லுங்க வர. எத்தனையோ மேடை பேசியிருக்கேன். ஒரு நாளாவது உட்காந்துருப்பேன், காலு கீழே நீட்டி உளுந்துட்டு தான் பேசுவேன். மகரிஷி அவருடைய பொற்பாதங்களை போற்று வணங்குகிறேன். 4 நாளைக்கு முன்னால கூப்பிட்டு போற்றுவார் சப்ஜெக்டை, இதை பேசணும் இப்படின்னு. இன்னைக்கு என்ன ஆகி போச்சு? குருநாதர் சிசினு காலம் சொல்ல வேண்டிய கண்டிச்சிருக்காரு. என்ன அந்த மாதிரி ஆகி போச்சே.
வேற மாதிரி போயிடுச்சு. இருந்துச்சு ஜோதிடம் அற்புதமான விஷயம். இதை தொடரணும்னா அதான் சொல்றேங்க, பஞ்ச அங்கங்கள், காத்தல், குரு, மண் தத்துவம், அதிதேவதைகள் யாருன்னா சரஸ்வதியும் பிரம்மாவும் சரஸ்வதியும். திதி காத்தல், அது படைத்தல், இது காத்தல். சுக்கிரன் அதிதேவதை, பிரதி அதிதேவதை யாருங்க? விஷ்ணுவும் மகாலட்சுமி தாய். அழித்தல் நட்சத்திரம் செவ்வாய், அதிதேவதை யாரு? ருத்திரனும் பார்வதியும். அருள்பாலித்தல் நாமயோகம், காரக கோள் புதன், மகேஸ்வரனும் மகேஸ்வரியும் அதிதேவதைகள். கரணம் மறைத்தல், காரகக்கோள் சனீஸ்வர பகவான். சதாசிவனும் மனோன்மணியும் அதிதேவதையும் பிரதிதி தேவதையும். இந்த ஒரு பாயிண்ட், இந்த துணுண்டை மட்டும் வச்சுட்டு நீங்க ஜோசிச்சுக்குள்ள விளையாண்டு பாருங்க, விஷயமே வேறையா இருக்கும். ஆனா நம்ம என்ன பண்ணிட்டோம், அந்த பஞ்சாங்கம் சரி இந்த பஞ்சாங்கம் சரி, பாரம்பரியம் எல்லாம் சரியில்லை, அதெல்லாம் சரியில்லை, அது அப்படி இது அப்படி எதையாவது பேசி நாம ஜோதிடத்தை எங்கேயெல்லாம் சரி பண்ண முடியுமோ, ஒருத்தர் பேசுறாங்க பாரம்பரியம் எல்லாம் குப்பைங்கிறாங்க, இன்னொருத்தர் பேசுறாங்க அது அது அப்படி இது அப்படிங்கிறாங்க. நான் இப்பதான் கொஞ்சம் மாத்திட்டேன். இல்லைன்னா நான் என்ன சொல்லுவேன்னா, எல்லாமே எதிரடை நட்சத்திரங்களுக்குள் அடக்கம். எந்த கணிதமாக இருந்தாலும் சரி, 4 நாளைக்கு திருமண பொருத்தம் பார்த்து, 3 நாளைக்கு பிரசன்னம் பார்த்து, 3 நாளைக்கு எல்லா ஆய்வையும் பண்ணி எதிரடை நட்சத்திரத்துல மாட்டுச்சுன்னா 0. எங்க வேணாலும் நான் நிக்கிறேன். இந்த நாள்ல இந்த நேரத்துல இது நடக்கும் அப்படிங்கறத மாரிமுத்துக்கு ஒரு சும்மா 2 கோடி ரூபாய் சவால் வெட்டுனதை நீங்க நினைச்சிடாதீங்க. எதிரடை நட்சத்திரங்கள் அத்தனை வேலையை செஞ்சுது, செய்யும். மகரிஷி அவர்கள் இருக்கிற வரைக்கும் எதிரடை நட்சத்திரங்களை ஏங்க அன்னைக்கு விஷயம் வேறங்க. அன்னைக்கு மகரிஷி ஐயா வயசுல சின்னவர், நக்கீரர் ஐயா வந்து காலத்தொட்டு கும்பிட்டு உட்காருவார், வித்வான் ஐயா வந்து காலத்தொட்டு கும்பிட்டு உட்காருவார். உண்மை இல்லைங்களா? குருராம் சுப்பையா பழம் அவர் வந்து காலத்தொட்டு கும்பிட்டு உட்காருவார் இல்லைங்களா அண்ணா? மகரிஷி அவர்கள் இருக்கும் வரை மகரிஷி அவர்களுடைய கைகளில் இருந்தது தமிழக ஜோதிடம். ஆத்மா இயக்கிட்டு இருந்தார். நான் இன்னைக்கு ஜோதிடம் வளர்ந்துருச்சு, வளரலையாம இல்ல. ஆனா என்னன்னா கொஞ்சம் போட்டி பொறாமைகள் இல்லாம சரியா இருந்தா நல்லா இருக்கும். நான் ஒரு கட்சியில ஜோதிடரை தலைவரா இருந்தேன். பல மாநாடுகள் நடத்தினோம். நம்ம நடத்தின மாநாடு எல்லாம் யாருன்னு கேட்டீங்கன்னா சொன்னா நம்ப மாட்டீங்க. நெல்லை வசந்தன் சொன்னாரு, மந்திரம் மகரிஷிங்கிற வார்த்தைக்காகவும் மந்திரங்கிற வார்த்தைக்காக தான் நான் இவங்கெல்லாம் இருக்கிற ஸ்டேஜுக்கு வந்தேன். ஏவிஎஸ் ஐயா இருக்காரு, காளியூர் ஐயா இருக்காரு, செல்வி அண்ணன், ஆதித்ய குருஜி, வசந்த் அண்ணன், எல்டி அண்ணன், அத்தனை பேரும் யாரு வரலன்னு சொல்ல தெரியல.
இல்லைங்களா? ஆனா அப்படியே வளர்ந்து போயிட்டு இருக்கிறது பரவாயில்லதான். ஆனா போட்டி பொறாமைகள் இல்லாம அவர் கஷ்டப்பட்டு பண்றாரு, அவருக்கு 4 பேர் ஏதாவது பண்றாங்க, அவங்கள ஊக்குவிச்சுட்டு அவங்கள பாராட்டிட்டு ஜோதிடம் சார்ந்த நிலையில ஏதாவது ஒரு தனிச்சிறப்புகளை பண்ணிட்டு போயிட்டா வேலை தீர்ந்துச்சு. ஏன்னா நான் வந்துங்க 36 வருடம் ஆயிடுச்சுங்க நான் ஜோதிடத்துக்குள்ள வந்து. துளசிராமன் ஐயா கூட விவாதத்தில் உட்கார்ந்து இருக்கக்கூடிய போட்டோ எங்கிட்ட இருக்குதுன்னு நினைக்கிறேன். அவர் எனக்கு சீனியர், அவங்கெல்லாம் சீனியர்னா அவங்கெல்லாம் எனக்கு அண்ணன் இல்ல அப்பா மாதிரி. நான்லாம் சின்ன பையன், துளசிராமன் ஐயா கூட விவாதம் பண்ணின போட்டா எங்கிட்ட இருக்கு, நான் சமீபத்துல பார்த்து நிற்போம். தமிழ் மாத ஜோதிடர்களுடைய முதல் ஆசிரியர், ரெண்டாவது ஆசிரியர் தான் மகரிஷிய, முதல் ஆசிரியர். யோசனை பாருங்க, கிட்டத்தட்ட ஒரு 36 வருட கால பயணத்துல ஜோதிடத்திற்காக முதல்ல இந்த மாதிரி ஒரு கட்டடத்தை சொந்தமா போட்டோம். கணிகிரிலிருந்து எல்லாம் தான் வந்திருக்காங்க. சொந்தமா இருக்கு விட்டிருந்த பைனான்ஸ்க்கு விட்டிருந்த பணத்தை அப்படியே வாங்கி ஜோதிடத்துக்குன்னு ஒரு கட்டடத்தை போட்டோம். இலவச கிளாஸுகள் போயிட்டு இருந்தது. சொந்த கட்டடம். அதுக்காகவே இப்போ வந்து 2000 ஸ்கொயர் ஃபீட் பில்டிங் ஒண்ணுமே பண்ணாம அப்படியே தான் வச்சுட்டு இருக்கோம். முதல் கட்டடம் சொந்த கட்டடம் ஜோதிடத்திற்கென்று, மதிய உணவு எல்லாருக்கும் கொடுக்கற கண்டிஷன்ல போயிட்டு இருந்தது. அப்படியே போயிட்டு இருந்து இந்த லாக்டவுன் வர்ற வரைக்கும் எல்லாரும் என்னை திட்டுவாங்க, நீ பண்றதையா ஜோதிடத்துக்கு எடுக்கிற இலவச கிளாஸ் அது இதுன்னு. லாக்டவுன் வந்துச்சு, சோத்துக்கு வழி இல்லை. யாரோ ஒரு மகராசம் பண்ணி, ஏப்பா ஜூம் கொடுத்துருக்கேன், நீங்க கிளாஸுக்கு எடுங்க அப்படின்னாரு. அதுல இருந்து அப்படியே பே கிளாஸ் மாதிரி போயிட்டு இருக்குது. ஓகேங்களா? ஒரு இந்து மக்கள் கட்சி அப்படிங்கக்கூடிய ஒரு இயக்கத்துல ஜோதிடர் அணியுடைய தலைவராகவும் கட்சியினுடைய மாநில துணைத் தலைவராக, கட்சியோட துணைத் தலைவர், இந்து மக்கள் கட்சியினுடைய மாநில துணைத் தலைவர். நான் இங்க வந்திருக்கிறது தெரிஞ்சிருந்தா போலீஸ் எஸ்கார்டு வருங்க. ஜோதிடர் அணியுடைய தலைவராகவும் பயணிச்சிட்டு இருக்கேன். ஒரு காலத்துல ஜோதிடம் சார்ந்த பஞ்சாயத்துகளை நிறைய பண்ணிட்டு இருந்தேன். நாமக்கல் மாவட்டத்தாலேயே பயந்துட்டு அப்படியே கப்பு நான் போயிட்டேன். ஏன்னா என்னால முடியல. ஏன்னா அத்தனை பிரச்சனைகளை தாங்குனீங்க. அதனால எல்லாருக்கும் அடுத்தவங்க பேசட்டும். குருவர்களுக்கும் திருவர்களுக்கும் நன்றி கூறி இங்க வந்திருக்கக்கூடிய அத்தனை நல்லுள்ளங்களுக்கும், ஜோதிட நல்லுள்ளங்களுக்கும், எனது அன்பு நண்பர்களுக்கும் நல்வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்து, வாழ்க ஜோதிடம், வளர்க ஜோதிடம், பாரத் மாதா கி ஜே அப்படிங்கிற மாதிரி நிறுத்தி, கோயம்புத்தூர் பாராளுமன்ற தேர்தலில் எனது அன்பு சகோதரன் திரு அண்ணாமலை அவர்கள் எம்பியா ஜெயிச்சாலும் ஜெயிக்காட்டி மத்திய மந்திரி தான். மறுபடியும் தமிழ்நாட்டுக்குள்ள ஜோதிட அரசியல் பயணிக்கும் அப்படிங்கிறது உறுதியா தெரியுது. என்ன ஒரு காலத்துல இன்னைக்கு எனக்கு மட்டும் இல்ல, என்னுடைய சகாக்களுக்கே டோல்கேட் தமிழ்நாடு பூரா புரிதான். நான் ஐடி போட்டு கொடுத்தேன்னா மீனாட்சி எனக்கு புரிதான். என்னுடைய சகா, எனக்கு மட்டும் இல்லை, என்னுடைய சகாக்களுக்குமே தமிழ்நாடு பூரா டோல்கேட் பிரிதான். காட்டினா ஒண்ணு இல்ல, ஈரோடு நான் பஸ்ல வந்தேன், ஈரோட்ல தலைக்கோடி என்ன பஸ் ஸ்டாண்ட் நின்று இருக்காரு, 4 கார் நின்று இருக்குது. இங்க எல்லாம் வண்டியை நிறுத்தக்கூடாது, எடுங்க எடுங்கன்னு இருக்காரு. இவர் சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி இவர் வர்றாருன்னு சொல்ல நீங்க நின்னுக்குங்கட்டாராம். காவல்துறை மட்டும் இல்லைங்க, டோல்கேட்டே நம்மளுக்கு இலவசமா தான் கொடுக்குறாங்க. நம்மள நம்ம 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 ஜோதிடர் அணியில பொறுப்புகள் இருக்கிற எல்லாருக்கும் ஐடி போட்டு கொடுத்துருக்க அத்தனை பேருக்குமே இலவசமா தான் கொடுக்குறாங்க. அதனால ஒரு சிறப்பு மிக்க இந்த மாநாட்டை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ராஜா சங்கருக்கும் அவருடைய சகாக்களுக்கும் நல்வாழ்த்துக்களை கூறி நவக்கோள்களும் பஞ்சபூதங்களும் அவர்களுக்கு நத்துணை புரியட்டும் என்று வேண்டிக் கொண்டு அன்பு நண்பர்கள் அனைவருக்கும், அதாவது வந்துங்க நானே சொல்றேங்கண்ணா, என்னுடைய நம்பரு கேட்கிறாரு சொல்றேனுங்க, 9585958532 416. நியாயமான பிரச்சனையா இருந்தா நீங்க ஜாமத்துல வேணாலும் கூப்பிடலாம். நாங்க வரணுங்கிறது இல்லைங்க. திருச்செங்கோடாகவே இருந்தாலும் நாங்க வரணுங்கிறது இல்லை. நாம சொன்னா ஒரு 10 நிமிஷத்துல ஒரு 10 பேர் வந்து நிப்பாங்க. நியாயமான பிரச்சனையா இருந்தா அது எவ்வளவு பெரிய ரவுடியா இருந்தாலும் ஒரு ஜோசியர் பக்கத்துல நோண்டுறாங்க அப்படின்னா விட்டுற மாட்டோம். சென்னையில சமீபத்துல ஒரு 3 மாசம் ஆயிப்போச்சு, ஒரு நபருக்கு வந்த பிரச்சனை அரெஸ்ட் பண்ற அளவுக்கு கொண்டு போயிட்டாங்க, ஒரு ஒண்ணும் இல்லாத காரணத்துக்காக. ஒரு கோயில் கட்டுறாரு ஜோசியர், அவரு ஒரு மெட்டீரியல் வாங்குறதுக்காக போய் 1.25 லட்சம் ரூபாய் கொடுத்துட்டாருங்க. இவர் பணம் கொடுத்த நேரம் வேற ஒருத்தர் மூலமா அது கிஃப்டா வந்துருச்சு. ஐயா எனக்கு அந்த பொருள் நன்கொடையா வந்துருச்சு, அதனால நீங்க பணத்தை கொடுத்துருங்கன்றாரு. சரி நீங்க வந்து வாங்கிக்கங்கன்னு சொல்லிட்டு ஒரு மாசம் 1.5 மாசம் ஆகி தரல. கேட்கும் போதெல்லாம் சீன்ற மாதிரியே பேசியிருக்காரு. இவர் என்ன பண்ணி போட்டாரு, ஜோசியர் ஒரு 2-3 வார்த்தையை விட்டுட்டாரு பாவம். அவர் ரெக்கார்டிங் பண்ணி ஸ்டேஷன்ல கொண்டு போய் FIR போட்டு அரெஸ்ட் பண்ண சொல்லிட்டாங்க. தலைமறைவாயிட்டாரு. விநாயகம்ங்கிற ஒரு தம்பி மூலமா எனக்கு தொடர்புல வந்தாங்க. நான் கூப்பிட்டு என்னன்னு கேட்டேன். இன்ஸ்பெக்டர் கிட்ட நேராக கூப்பிட்டேன். ஐயா நான் இந்த மாதிரி இந்து மக்கள் கட்சியுடைய மாநில துணைத் தலைவரும் ஜோதிடரணி தலைவருமான மகரிஷி மந்திராச்சலம் பேசுறேன்னு. ஐயா சொல்லுங்கன்னாங்க. இந்த மாதிரி ஜோசியர் ஒரு பிரச்சனை ஒன்று இருக்க மாட்டிருக்குங்க, அவர் ஏதோ ஒரு கடைக்காரர் ஒருத்தர் பணத்தை வாங்கிட்டு இல்லைன்னு ரொம்ப மிரட்டிட்டு இருக்காராமா, கொஞ்சம் சொல்லி பணத்தை கொடுக்க சொல்லிருங்க, இல்லைன்னா பாரத மாதா செந்திலையும் கண்ணனையும் வர சொல்ற கேட்டானா. ஐயோ பாரத மாதா செந்திலும் வர வேண்டாம், கண்ணனும் வர வேண்டாம். உண்மையா ஒரு காலத்துல இதே நம்ம பகுதியில ஒரு சிலர் செஞ்ச தப்புக்களுக்கு ட்ரீட்மெண்ட் எல்லாம் நம்ம எப்படி கொடுத்தோங்கிறது ஏன் பூபதி கொடுத்தோம். ஆனா இன்னைக்கெல்லாம் என்னன்னா, நம்மளுக்கேப்பா அவங்க அவங்க என்னமோ பண்ணிட்டு போறாங்கிற கண்டிஷனுக்கு அப்படியே நம்ம அப்படியே ஓரம் அப்படியே அமைதி ஆயிட்டோம், ஒதுங்கல, அப்படியே அமைதி ஆயிட்டோம். இப்ப நான் கொடுத்திருக்கிற நம்பர் நீங்க ஜோதிட ரீதியாகவும் எங்கிட்ட ஃப்ரீயா இருக்கிறப்ப பேசலாம். நியாயமான பிரச்சனைகளா இருந்தா எப்ப வேணாலும் கூப்பிட்டு கேட்கலாம். நான் கண்டிப்பா உங்களுக்கு துணையா இருப்பேன், அதுல எல்லாம் சந்தேகம் கிடையாது. 9585328416. இந்த மே 3 4ஆம் தேதி, 3ஆம் தேதி 4ஆம் தேதியும் ஒரு 2 நாள் ஒரு ப்ரீ கேஜி கிளாஸ் வச்சிருக்கிறேங்க. ஜோதிடத்தினுடைய ப்ரீ கேஜி, அதாவது எல்கேஜிக்கெல்லாம் முன்னாடி. இப்ப நம்ம வந்து பிஹெச்டி தான் நடத்திட்டு இருக்கோம். இப்ப போயிட்டு இருக்கிறது எதிரடை நட்சத்திரங்கள் தான் போயிட்டு இருக்குங்க. ஆனா நம்ம இப்ப வச்சிருக்கிற கிளாஸ் அவங்களே என்ன கேட்கறாங்கன்னா, எங்களுக்கு ஏதாவது அந்த அடிப்படையை பேசிக்க கொடுங்கன்னு கேட்கறதால மே 3 4 ஆன்லைன்ல 2 நாள் ப்ரீ கேஜி கிளாஸ் ஒன்று வச்சிருக்கிறேங்க. விருப்பம் இருந்தா ஜாயின் ஆயிக்குங்க. சரி, அனைவருக்கும் வணக்கம், நல்வாழ்த்துக்கள்.
நன்றிங்க ஐயா, சிறப்புங்க ஐயா.